Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நிறைய பேர் நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, மெயில் மெயில் ஐடி கொடுங்க அப்படின்ட்டு. மெயில் ஐடி நான் ஆல்ரெடி கொடுத்துருந்தா. இப்போ ஃபோன் நம்பர் பார்த்திங்கன்னா நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ நான் ஃபோன் நம்பர் தரலான்ட்டு இருக்கேன். இதில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் மற்றும் நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு லாட்ரியில் நீங்கள் பெற்ற அனுபவங்கள் வெற்றி பெற்றாலும் சரி, இல்லை தோல்வி உற்றாலும் சரி, நீங்கள் பெற்ற அனுபவங்கள் மற்றும் கடைக்காரங்க உங்களை யாராவது ஏமாற்றினாங்களா, இல்லை ஏதாவது மோசடி லாட்ரி ஸ்கேம் ஏதாவது நடந்துச்சா, இது ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சு ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம சேனல் மூலமாக அதையும் வந்து நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லலான்ட்டு இருக்கேன். ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ள என்னோடய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரும் ப்ளஸ் மெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரெண்டில் எதில் வேணாலும் உங்கள் ஆடியோவோ இல்லை வீடியோவோ இல்லை நீங்கள் மெசேஜாவோ எதில் டைப் பண்ணி சொன்னாலும் நான் அதை வந்து வீடியோவில் போஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஓகே நண்பர்களே, என்னோடய mobile number, WhatsApp number seven three zero five two five six eight six one, ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ரெண்டு அஞ்சு ஆறு எட்டு ஆறு ஒன்று. Mail ID நம்ம ஊர் info at Gmail dot com, N A M M A O O R U I N F O at Gmail dot com. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மெயில் ஐடி. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் அது. இது வந்து கால் பண்ணால் நான் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன், எடுக்க முடியாது. அதனால் நீங்கள் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வாட்ஸ்அப் மூலமாக ஆடியோவாக போட்டு நீங்கள் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா, நீங்கள் எவ்வளோ நேரமாக பேசினாலும் சரி, நான் அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக உங்கள் வீடியோவாக போடுறதாலும் போடுறேன். இல்லை உங்கள் இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் டீட்டெயில்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் கொடுங்க, நான் அந்த டீட்டெயில்ஸோடையே போட்டு நான் போடுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டோ இல்லை வேறு எப்படி எடுக்கிறது எல்லாமே நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது போக உங்களுக்கு பர்சனலாக நான் ஏதாவது கைட் பண்ணணும், ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். கொஞ்சம் பிஸியாக வேலை இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பார்க்க முடியாது. பட்டு நான் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அப்பப்போ பார்த்து பார்த்து எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம கான்டாக்டு, வாட்ஸ்அப் கான்டாக்ட்டும் ப்ளஸ் மெயில் ஐடியும் நீங்கள் இதில் வந்து ஷேர் பண்ணுங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே. வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்படுச்சுனாலும் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.